உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்க வீட்டு புழக்கடையில செங்கழு நீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு. ஆம்பல் வாய் வந்து தலை தாழ்ந்து இருக்கு. காவி உடை தரித்த துறவிகள் எல்லாம் கோயிலை திறக்கிறதுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். சரியா? நீ என்ன சொன்ன? எங்களை நீ சீக்கிரம் எழுந்து எங்களை எல்லாரும் வந்து எழுப்புற கூட்டிட்டு போறேன்னு சொன்ன. சொன்ன வார்த்தையை நீ காப்பாத்தினியா? காப்பாத்த வேண்டாமா? சங்கு சக்கரம் ஏந்திய அந்த திருமால், அந்த ஸ்ரீமன் நாராயணன், அவனை பாடாம நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியே, இது நியாயமா இருக்கா?